Hello guys, so இந்த சோறு சோப்பு மாப்பு சரிங்களா, இந்த டாஸ்கோடைய அடுத்த வேர்ஷன் வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்காக ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து இந்த டாஸ்க் வந்து காமெடியா கொண்டு போவாங்களாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சர்ச்சைகள், yes, worst performer and best performer யாருன்னு சொல்லுங்கப்பா, அப்பதான்ப்பா நீங்க நல்லா அடிச்சுப்பீங்க அப்படின்னு Bigg Boss சொல்றாரு. ஸோ அதுக்கான ப்ரோமோ 1 வந்திருக்கு. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். ஓகே, ஸோ நேற்று வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா ஃபன்னா கொண்டு போறேன்னு சொல்லிட்டு கொண்டு போனாங்க. ஆனா நடுவில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிரிஞ்சாலாம் பண்ணிட்டாங்க. அண்ட் ஃபைனலி நான் அகைன் நம்ம சாண்ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா அண்ட் பார்வதி, சாண்ட்ரா அண்ட் பார்வதி இப்போ வந்து டீம் சேர்ந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து விக்கல் விக்ரமும் பிடிக்கல போல இருக்கு. ஸோ எப்படியா இருந்தாலும் விக்கல் விக்ரம் எது பண்ணாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவனை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல கூட வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஸ்டார் பெர்ஃபார்மர் யார் கொண்டு வந்திருக்காங்கன்னா அமித், நம்ம அமித் பார்கவ் வந்து ஸ்டார் பெர்ஃபார்மர் கொண்டு வந்திருக்காங்க. யாருன்னா ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ். ஸோ இந்த டீம் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஸ்டார் பெர்ஃபார்மர் வந்து அமித் சரிங்களா, சூப்பரா பண்ணிட்டாரு. ஆனா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ரம்யா அப்படின்றாங்க. ஸோ ரம்யா வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா yes, for the first 3 weeks 3 வாரமா பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்கள் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தான் இருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொன்ன முன்ன இந்த ப்ரோமோல வந்து ரம்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம், டென்ஷன், யாரா பாத்துடா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமுடியில பிடிச்சிட்டு ஏ அப்படின்றாங்க. பக்கத்துல கெமியும் அப்புறம் வியானா வந்து பார்த்தீங்கன்னா ஆறுத்துட்டு இருக்காங்க, இல்லம்மா இல்லம்மா அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மர்லாம் சொல்லும் போது அதுல வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து யார் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா யார், நம்ம சாண்ட்ரா டீம், சாண்ட்ராவும் ரம்யாவும் சேர்ந்து இவரை சொல்றாங்க பிரஜனை வந்து பாத்தீங்கன்னா is the best performer சூப்பர்ன்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரு, பிடிக்காததெல்லாம் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லிக்கிறாங்க. ஸோ அதே டீம் தான் என்ன பண்றாங்க, யார் இந்த மாப் மாயாவிஸ், அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவரு எவரு அவரே தான் விக்கல்ஸ் விக்ரம், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றாங்க. நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்கு வந்து கேப்டன். ஸோ ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீமுக்கு அவங்க தான் கேப்டன். அண்ட் நம்ம விக்கல்ஸோட டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் கேப்டன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க, நீ தாண்டா பெஸ்ட் நான் தாண்டா ஒஸ்ட் அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க. ஸோ இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. சில இந்த கேமை வந்து ஃபன்னா தான் கொண்டு போகணும்னு Bigg Boss சொல்லியும் இவங்களால ஃபன்னா கொண்டு போக முடியல. இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸ் உள்ள கொண்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா கிளீனா தெரியுது. ஸோ நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து நல்லா கொஞ்சம் காமெடியா ஃபன்னு சொல்லிட்டாங்க, சொல்லிட்டு காமெடியா பண்ணலாமே சொல்லிட்டு அரோரோட கைரேகையை பார்த்துட்டு இந்த மாதிரிமா அரோரா உனக்கு வந்து நிறைய கல்யாணம் நடக்குமா, பல கல்யாணங்கள் நடக்கும், நிறைய குடும்பத்தெல்லாம் வந்து நீ அழிச்சிட்டு நீ வந்து பாத்தீங்கன்னா நீ கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அரோராக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா கோபம் வர மாதிரி இருக்கும். ஆனா அது அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணாம அப்படியா ஒருவேளை எப்படி எத்தனை கல்யாணம் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சண்டைலாம் போட மாட்டாங்க, அது காமெடியாவது எடுத்திருப்பாங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவரு யாரு அமித்ஷா பக்கத்துல உக்காந்துக்கிட்டு பார்வதி பேசிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அமித்ஷா தான் என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வியானாலாம் பேசிட்டு இருக்கும்போது அங்கிருந்து கம்ருதுன்னு திடீர்னு வந்துட்டு உனக்கு மொத்தம் எத்தனை புருஷன் அப்படிதான் வந்து கேட்டிருப்பான். சரிங்களா? யாரை பார்த்து? பார்வதியை பார்த்து. அதுக்கு பார்வதி வந்து பாத்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு அவனை வந்து கார்டன் ஏரியால இருந்து லிவிங் ஏரியாவுக்கு திட்டிக்கிட்டே வருவாங்க. டா ஏன் அப்படி சொன்னா, ஏன் அப்படி சொன்ன. ஸோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கோபம் அதிகமா ஆகாது. கோபம் எப்பத்தம்மா வரும்? இவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க பார்த்த உடனே விக்கல்ஸ் விக்ரமா அவங்க டீம் 4 பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு கட்டிட்டு அவங்கள கேலி கிண்டல் பண்ணி பாட்டு போடுவாங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கமருதன் சொன்னது தப்பு, அது எப்படி கமருதன் வந்து எல்லா முன்னாடியும் வந்து எனக்கு எத்தனை புருஷங்கன்னு கேட்கலாம் சொல்லிட்டு கிச்சன் டீம் கிட்ட போயிட்டு நம்ம திவ்யா கிட்டயும் சாண்டா கிட்டயும் புலம்பி தள்ளி இருப்பாங்க. அப்போ கமருதன் கேட்பான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீ வந்து கைரேகை பார்த்து அரோராக்கு உனக்கு எத்தனை புருஷன், உனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி நிறைய புருஷன், உனக்கு நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து லைஃபை அழிச்சிட்டு நீ வந்து கல்யாணம் பண்ணிப்ப அப்படிலாம் சொன்ன, அதெல்லாம் தப்பு கிடையாது. நான் வந்து உனக்கு இது வரைக்கும் எத்தனை புருஷங்கன்னு கேட்டதான் வந்து உனக்கு தப்பா அப்படின்ற மாதிரி கேட்பான். அது சாலிடான பாயிண்ட். அதுக்கு சொல்லுவாங்க, அது வேற இது வேற, நீ வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லும் போது சுத்தி ஒரு 2-3 பேர் தான் இருப்பாங்க. ஆனா இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தான் பாத்தீங்கன்னா ஊருக்கே வந்து பாத்தீங்கன்னா நீ இப்படி சொல்லிட்டான், என்ன அப்படி சொல்லிட்டான், அப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்வதிக்கு கமருதனை விட்டா வேற யாரும் கிடையாது. திவாகரும் வெளியே போயாச்சு. ஸோ கமருதன் வந்து பாத்தீங்கன்னா அவன் அரோரா கிட்ட தான் பேசிட்டு இருக்கான். ஸோ இவங்க பாத்தீங்கன்னா திவ்யா கிட்டயும் சாண்ட்ரா கிட்டயும் அப்படியே பழகலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராக்கு அண்ட் நம்ம இவங்க பார்வதிக்கு வந்து பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் சுத்தமா பிடிக்கல. ஏன் நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா கேப்டன்ஷிப் இவங்க இந்தந்த டீமுக்கு இந்தந்த கேப்டன்ஷிப் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா விக்கல் விக்ரம் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுவான். நாங்க ஒரே ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு ஷோ மாதிரி ஒன்று பண்ண போறோம், ஒரு டிராமா பண்ண போறோம், ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி, அது வந்து ஜஸ்ட் இருங்களா சொல்லிட்டு ஒரு 5 பேர் உட்காந்து பண்ணும்போது நம்ம சாண்ட்ராவும் பார்வதியும் பாத்தீங்கன்னா எழுந்து போயிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ விக்கல் விக்ரம பெர்ஃபார்ம் பண்ணும்போது நம்ம உட்காந்து பார்த்துட்டோம்னா அவனுக்கு நம்ம பாயிண்ட்ஸ் அதிகமா கொடுக்குற மாதிரி ஆயிடும், அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இங்க இருந்து நம்ம நடந்து போயிடுவோம் சொல்லிட்டு நடந்து வெளியில போயிட்டு மறுபடியும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆனா விக்கல் விக்ரம் பார்த்துட்டு அவன் என்ன பண்ணுவான், நீங்க போனா போங்க சரிங்களா, ஓரளவு தான் கேட்க முடியும், சும்மா சும்மாலாம் கெஞ்சின்னு இருக்கணும் சொல்லிட்டு இவன் பார்த்து காமெடியா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பான். சரிங்களா? அவன் என்ன சொல்லுவான், நான் கெஞ்சி கேட்கிறேன் இல்ல உக்காருங்கன்னு சொன்ன உடனே வினோத்துக்கு கோவம் வந்துடும். எதுக்கு கெஞ்சிலாம் கேட்கிற, அந்த மாதிரிலாம் கெஞ்சிலாம் கேட்காத, அந்த மாதிரிலாம் வார்த்தை சொல்லாத, சரிங்களா, தப்பு அப்படின்னு சொல்ல. அந்த விஷயத்துல நான் வினோத்தை வந்து பாராட்டுறேன். ஏன்னா நீ பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறியா, இதுதான் உன்னோட இடம், நீங்க பெர்ஃபார்ம் பண்ணு, அது எதுக்கு கெஞ்சி கேட்கறான் அப்படிலாம் சொல்லாத அப்படின்னாங்க. ஸோ அப்படி கெஞ்சி கேட்டியும் நம்ம பார்வதி அண்ட் சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா இவனை வந்து ஸ்கோர் பண்ணக்கூடாது, இவனுக்கு நம்ம பாயிண்ட்ஸும் கொடுக்கக்கூடாது, இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஸ்டாப் ஆகணும்னு சொல்லிட்டு எழுந்து போவாங்க, சரிங்களா? ஸோ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விக்கல் விக்ரம் பெர்ஃபார்ம் பண்ணும்போது எல்லாரும் அங்கேயே உக்காந்துட்டு இருந்தா மொத்த கேமரா எங்க ஃபோக்கஸ் ஆயிருக்கும்? விக்கல் விக்ரம் மேல ஃபோக்கஸ் ஆயிருக்கும். ஆனா நம்ம சாண்ட்ராவும் பார்வதியும் அங்கிருந்து நடந்து இவன் வந்து பெர்ஃபார்ம் பண்றது வேணாம் வேஸ்ட்னு சொல்லிட்டு போனதால கேமரா மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபோக்கஸ் ஆயிடுச்சு. இந்த பக்கம் பாருங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க பாருங்க, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஸோ கேமரா கூட விக்கல் சிக்கர் மேல ஃபோக்கஸ் ஆகக்கூடாது, நம்ம மேலதான் வந்து ஃபோக்கஸ் ஆகணும், நம்மளுக்கு தான் ஸ்கோர் வரணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு worst performer and best performer யாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இதுல வந்து விக்கல்ஸ் விக்ரம் வராங்க, சரிங்களா? அண்ட் ஒஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வராங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒஸ்ட் அப்படின்னு ஒரு பேர் வந்தாலும் என்ன பண்ணுவோம், கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது தண்டனை தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்துருவாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு தூக்கி அநேகமா ஜெயில கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அதிகமா வாங்குற ரெண்டு பேரை தூக்கி ஜெயில போடுவாங்க. பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஃப்ரீ நாமினேஷன் கொடுப்பாங்க, இல்லைன்னா அடுத்த வார தலை போட்டிகளுக்கு அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி நம்ம இதுல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ எனக்கு கேட்டா நேற்று ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னு கேட்டா நான் யாருமே வந்து பெருசா சொல்ல மாட்டேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லாவும் பண்ணியிருக்காங்க, அதே நேரத்துல கிரிஞ்சாவும் பண்ணியிருக்காங்க. அட் the same time அவங்களோட அந்த பர்சனல் வெஞ்சியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் வெஞ்சன்ஸ் உள்ள கொண்டு வந்த பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் சொல்றது வந்து சாண்ட்ரா, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க ட்ரை பண்ணல, அவங்களுக்கு வரல அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் இதுவே வந்து உள்ள வரல. அண்ட் ரம்யா, சரிங்களா? ஸோ ரம்யா, சாண்ட்ரா அண்ட் வேற யாரு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பர்சனல் வெஞ்சன்ஸோடவே சுத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால ஃபன்னா கொண்டு போக முடியல. ஓகே, ஸோ ஓட்டின் அடிப்படையில கூட பாத்தீங்கன்னா அவங்க வந்து கீழே தான் இருக்காங்க. ரம்யா கீழே இருக்காங்க, அண்ட் அமித் கீழே இருக்காங்க. ஸோ அமித் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அமித் அண்ட் ரம்யா இவங்க ரெண்டு பேரும் ஓட்டின் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்கிறதுனால அமித் ஒன்று எவிக்ஷன் ஆகணும், இல்லைன்னா ரம்யா எவிக்ஷன் ஆகணும். ஆனா இப்போ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்துருச்சு அண்ட் அமித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு அடிப்படையில அமித் இந்த வாரம் எவிக்ஷன் ஆக மாட்டாரு. ரம்யா ஓட்டின் அடிப்படையில கீழே இருக்காங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பேரும் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்க இந்த வாரம் எவிக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகே, அண்ட் இந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் சொன்ன பாத்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நான் இன்னொருத்தரை ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வேற யாரும் கிடையாது, விக்கல்ஸ் விக்ரம். ஓகே, ஸோ இவர் என்னதான் ஒரு நல்ல பெர்ஃபார்மரா இருந்தாலும், சரிங்களா, ஒரு நல்ல டேலண்டட் பிளேயரு உள்ள இருந்த மனசுக்குள்ள இருந்தாலும் இவருக்கு பார்வதி பார்த்தாலே பார்த்தீங்கன்னா சுத்தமா பிடிக்கல. பார்வதியா, இந்த பார்வதி வந்து சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. ஏன் நேத்து கூட வந்து பார்வதி வந்து கம்ரது மேல சண்டை போட்டுட்டு வரும்போது பார்வதி வெறுப்பேத்தி பாட்டு பண்ணார். ஓகேவா? And at the same time குழந்தை மாதிரி தலையெல்லாம் படுத்துக்கிட்டு கண்ணி கிட்ட வந்து சாப்பாடு வாங்கினாரு. ஓகே, கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்றாரு. ஆனா இவருக்குள்ள வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்குல்ல, பார்வதியை சும்மா விடக்கூடாது, என்னை பார்த்து வக்கரம் விக்ரம் சொன்னா, அதனால எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து நான் பார்வதி அடிப்பேன்றாங்க பார்த்தீங்களா? அது வந்து தவறான ஒரு விஷயம். ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த கேமு எங்க கொண்டு போய் முடியுதுன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல போய் முடியுது. நம்ம Bigg Boss தான் சொன்னாரு இது ஃபன் டாஸ்க்கு, ஃபன்னா எடுத்துட்டு போங்கன்னு சொன்னா அவரே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒஸ்ட் பெஸ்ட்னு கொண்டு போகும்போது இங்க இருக்க கண்டஸ்டன்டால இது எப்படி ஒஸ்ட் எப்படி ஜாலியா ஃபன்னா எடுத்துட்டு போக முடியும் எனக்கு தெரியல. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி அடுத்த லைவ்ல என்ன நடக்குது, ஸோ வெயிட் பண்ணி அடுத்த லைவ்ல என்ன நடக்குது பார்த்து உங்க அப்டேட் பண்றேன். ஓகே, ப்ரோமோ பார்த்து அப்டேட் பண்றேன். நீங்க என்ன பண்ணணும், இந்த வீடியோ லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுறேன் எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja Hari Venkat.